ஏதோ ஒவ்வொரு மட்டங்களில் அதிகாரங்களை பற்றி அவர்கள் கதைத்தாலும் கூட பதிமூன்றை நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியம் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கார்கள். அதுவும் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு பதிமூன்றும் இல்லாமல் போனால் சிங்கள அரசியல் சக்திகளை கொண்டு மீண்டும் அதை போல் ஒன்று அல்லது அதை விட குறைவான ஒன்றை எங்களால் நிர்பந்திக்க முடியுமா? ராஜீவ்காந்திக்கு ஜே ஆர் ஜெயவர்த்தனாவையும் சமாளிக்க வேணுமென்ற ஒரு எண்ணத்துக்கு ராஜீவ்காந்தி வந்ததுதான் பல இந்த பதிமூன்றில் உள்ள பல குளறுபடிகளுக்கு காரணம். சிங்கள அரசியல்வாதிகள் இந்த ஆக்கிரமிப்புகளை செய்ய வேண்டியதில்லை. அரசாங்க அதிகாரிகளே திட்டமிட்டு வடிவாச்சு. அது நான் ஒன்றும் தமிழர்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கவில்லை, நீங்க அப்படி ஒன்றும் பயப்படாதீங்க, அவைக்கு கொடுக்குறதா உங்களுக்கு கொடுக்குறது.
வணக்கம். இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் விஷயங்கள் சூடுபிடிச்சிருக்கு. இந்த தேர்தல் காலத்துல ரெண்டு விடயங்கள் மிக முக்கியமாக பேசப்படுது. ஒன்று இனப்பிரச்சனைக்கான தீர்வு, அதுக்கு இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் அல்லது சமஷ்டி என்ற விஷயங்கள் அதிகம் பேசப்படுது. ரெண்டாவது இந்த தமிழ் பொது வேட்பாளர். இந்த ரெண்டு விஷயங்கள் குறித்தும் கொழும்புல இருந்து கொண்டு அதிகம் எழுதியும் பேசி வருபவர் எங்கள் மத்தியில் இருக்கிற மூத்த ஊடகவியலாளர் திரு வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள். அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிற போது அவரை சந்திக்க முடிஞ்சது. சந்திச்சு இந்த ரெண்டு விஷயங்கள் குறித்தும் ஆழமான ஒரு உரையாடலை செய்தனார். எங்களுடைய யூடியூப் சேனலுக்காக அவர் பிரத்யேகமாக இந்த உரையாடலை செய்து தந்திருந்தார். முதலில் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அவர்கிட்ட இந்த ரெண்டு விஷயங்கள் குறித்தும் ஆழமான கேள்விகளை நான் முன் வச்சிருந்தேன். அந்த விடயத்தை தான் இந்த வீடியோல நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இப்ப இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் களகட்டி கொண்டிருக்கு. இந்த நேரத்துல இனப்பிரச்சனை தீர்வு விஷயமும் மிக முக்கியமாக பேசப்படுது. பதிமூன்றாம் சீர்திருத்த சட்டத்தை பற்றி அதிகம் பேசினோம், சமஷ்டியை பற்றி பேசினோம். இந்த வாக்குறுதிகளை தமிழர்கள் எவ்வளவு தூரத்துக்கு நம்பலாம்?
தேர்தல்கள் என்று வரும் பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை அளிப்பார்கள். குறிப்பாக தமிழர்களுடைய எங்களுடைய இனப்பிர தேசிய இனப்பிரச்சனையை பொறுத்தவரை காலங்காலமாக வாக்குறுதிகளினால் ஏமாற்றப்பட்ட ஒரு வரலாற்றை கொண்டவர்கள் இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எளிதாக நம்பிவிடுவதற்கு இல்லை, நம்ப போவதில்லை. அரசியல் தலைவர்கள் பிரதான வேட்பாளருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களினுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அவர்கள் கூறுகின்ற விடயங்களை வைத்து ஆதரிக்கலாம் என்று சொல்லுகின்ற தலைவர்களும் இருக்கிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். அதேவேளை பொது வேட்பாளர்களை தமிழ் தமிழர் சார்பில் நிறுத்தி அதற்கான பிரசாரங்களை செய்து தமிழர்கள் இன்று போருக்கு பின்னரான காலகட்டத்தில் எதை வேண்டி நிற்கிறார்கள் என்பதை தென்னிலங்கைக்கும் உலகத்துக்கும் அறிவிக்க வேண்டும். அதற்கு ஜனாதிபதி தேர்தலை பயிர்க்க வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. ஆனால் நான் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தப் போவதாக யாழ்ப்பாணத்துக்கு வந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமா அவர்களும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரா குமாரசுநாயக்கும் உறுதியளித்தார்கள். நான் ரணில் விக்ரமசிங்கே தான் ஜனாதிபதியாக வந்த நாள் தொடக்கம் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த போகிறேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு கிளம்பிய எதிர்ப்புகளுக்கு பிறகு அவர் போலீஸ் அதிகாரங்கள், காணி அதிகாரங்கள் பற்றி தடுமாற்றமான கருத்துக்களை, போலீஸ் அதிகாரத்தை இல்லாமல் தற்போதைக்கு போலீஸ் அதிகாரத்தை கைவிட்டு மற்ற அதிகாரங்களை நட அமுல்படுத்துவது குறித்து, நடைமுறைப்படுத்துவது குறித்து அவர் பேசி வரு பேசி வருகிறார். அதோடன் சம்பந்தன் ஐயா அவர்களுடைய மன இறுதிச் சடங்கில் கூட அவர் அதை வெளிப்படையாகவே சொன்னார். அது அந்த செய்தி வந்து அவர் தன்னால் பதிமூன்றாவது திருத்தத்தை பொறுத்தவரை தான் வெற்றி பெற்றால் இதை எதை செய்ய முடியும் என்பதற்காக தான் அந்த சம்பந்தன் அவருடைய மரணச் சடங்கில் அதை வேணும் அந்த ஒரு நோக்கத்தோடே சொன்னார். இவர்களால் பதிமூன்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஆரும் முன்வருவார்கள் என்று நம்புவதற்கு இல்லை. தேர்தல் காலத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஜித் பிரேமதாஸ சொல்கிறார் பதிமூன்று மைனஸும் இல்லை, பதிமூன்று பிளஸும் இல்லை, பதிமூன்று. பதிமூன்றிலே இந்த காணி அதிகாரங்கள், மாகாண போலீஸ் அதிகாரங்கள் இருக்கின்றன. அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தென்னிலங்கையில் உள்ள இனவாதிகள் விடப்போவதில்லை. குறிப்பாக பௌத்த மகா சங்கத்தை கிளறிவிட்டு இனவாதிகள் தங்களுடைய வேலையை செய்வார்கள். அத்தகைய ஒன்று என்னென்றால் இந்த முறை நாங்கள் பார்க்கக்கூடியது மூன்று பிரதான வேட்பாளர்கள். இவர் நாமல் ராஜபக்சவின் பிரச பிரவேசம் ஒரு நான்காவது முனை போட்டியாக நினைப்பதற்கு இல்லை. அது பற்றிய ஊடகங்கள் பிரசாரங்கள் செய்வதை போன்ற நிலைமை உண்மையில் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த மும்முனை போட்டியிலே மூன்று வேட்பாளர்களும் பதிமூன்றாவது திருத்தத்தை ஏதோ ஒரு விதத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்தோடு இருக்கிறார். ஏதோ ஒவ்வொரு மட்டங்களில் அதிகாரங்களை பற்றி அவர்கள் கதைத்தாலும் கூட பதிமூன்றை நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியம் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கார்கள். அதுவும் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு அதுவும் தேர்தல் வருகின்ற காலத்தில் தான் அவர்களை இன்னும் உரத்து சொல்லுகிறார்கள். அந்த அந்த தேர்தல்கள் காலத்தில் அவர்கள் உரைச்சி சொல்வதனால் உரத்தி சொல்வதனால் தான் மக்கள் மத்தியிலே, தமிழ் மக்கள் மத்தியிலே, தமிழ் அரசியல் சக்திகள் மத்தியிலும் ஒரு அவநம்பிக்கை இருக்கிறது. இதெல்லாம் தேர்தல் காலத்து வாக்குறுதிகள் என்று. ஆனால் இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களும் இந்த தடவை பதிமூன்றுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கப் போவது இல்லை. அவர்கள் பதிமூன்றுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பது சிங்கள மக்கள் மத்தியிலே பதிமூன்றுக்கு எதிராக இனவாத சக்திகள் கிளறிவிடக்கூடிய பிரசாரங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும். இந்த மூன்று பிரதான வேட்பாளர்கள் அவர்களால் செல்வாக்குள்ள தலைவர்கள். அதனால் அந்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பதிமூன்றாவது திருத்தத்தையாவது நாம தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பதில் எந்த தவறும் இல்லை. இதில் பதிமூன்று மூன்று பேரும் சொல்றதால் யாருக்கு வாக்களிக்கிறது என்பது ஒரு பிரச்சனை. அது மனிஃபெஸ்டோ, அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் சொல்வதை பொறுத்து தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று தான் சுமந்திரன் போன்றவர்கள், வேறு பலவர்கள், சித்தார்த்தன் போன்றவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அதை நாங்கள் அது விஞ்ஞாபனம் வந்த பிறகுதான் அதை பற்றி நாங்கள் பேச முடியும்.
இலங்கையின் இனப்பிரச்சனை தீர்வுக்கு பதிமூன்றாம் திருத்தம் போதுமானதாக இருக்குமா?
தமிழர்களிலே தமிழர்கள் மத்தியிலே பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி இருக்கக்கூடிய வீணான சந்தேகங்களை நாங்கள் பேச வேண்டும். ஏனென்றால் பதிமூன்றாவது திருத்தம் இலங்கை இந்திய உடன்படிக்கைக்கு பிறகு வந்தது. மாகாண சபைகள் முப்பத்தேழு வருடமாக நடைமுறை இருக்கிறது. இப்பொழுது ஐந்து வருடங்கள்லாம் அந்த தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கிறது. ஆனால் பதிமூன்று வேண்டாம், அதில் எந்த அதிகாரங்களும் இல்லை, அது தமிழர்களுக்கு உரிய தீர்வு, இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வும் அல்ல. சரி, அதை ஏற்றுக்கொள்வோம். அவ்வாறு கூறுகின்றவர்கள் பதிமூன்றை த பதிமூன்றை ஒரு தென்னிலங்கையில் உள்ள ஒரு கொழும்பு அரசாங்கம், அது எந்த எதிர்காலத்தில் ஒரு அரசாங்கம் நீக்கிவிட்டால், அரசியலமைப்பிலிருந்து ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதை நீக்கிவிட்டால் குறைந்தது பதினைந்து பதிமூன்று போன்ற அல்லது அதையும் விட குறைவான ஒரு அதிகாரங்களை கொண்ட ஏற்பாட்டையாவது செய்வதற்கு தென்னிலங்கை நிர்பந்திக்கக்கூடிய வலு எங்களுடைய அரசியல் சக்திகளிடம் இருக்கிறதா என்று நான் ஒன்றை நிராகரிக்கும் பொழுது நாம் எங்கள்கிட்ட இருக்கிற எங்கள்கிட்ட இருக்கிற அரசியல் வலுவை பற்றி யோசிப்போம். எங்களால் அடுத்ததுக்கு எப்படி நகர முடியும் என்றதை பற்றி யோசிப்போம். பதிமூன்று வேண்டாம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் பதிமூன்றும் இல்லாமல் போனால் சிங்கள அரசியல் சக்திகளை கொண்டு மீண்டும் அதை போல ஒன்று அல்லது அதை விட குறைவான ஒன்றை எங்களால் நிர்பந்திக்க முடியுமா? இந்தியா கூட இந்தியாவால் கூட இலங்கையை அந்த விஷயத்தில் அசைக்க முடியவில்லை. அவர்கள் இந்தியா பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் அவர்கள் இந்த பிரச்சனையை ஒரு கைவிட்ட மாதிரித்தான் பதிமூன்று மாத்திரம் சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். எங்களுடைய ஆட்களுக்கு இப்போத்தான் பதிமூன்று பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு. முப்பத்தேழு வருடத்துக்கு பிறகு இப்போத்தான் நீண்ட கால தீர்வுக்கு அடிப்படையாக முதல் படியாக இதை செய்து மாகாண சபை தேர்தல் நடத்தி படிப்படியாக இந்த இதை எப்போதும் செய்திருக்க வேண்டும். உலக நாடுகள் பலவற்றிலே அதிகார பரவலாக்கல் ஏற்பாடுகள் என்றது திடீர்பண்டு உடனடியாக வந்தவை இல்லை, படிப்படியான ஒரு படிப்படியாக வந்து வளர்ந்தவைதான். இந்த பதிமூன்றை ஏற்று அந்த நேரத்திலேயே ஏற்று அது படிப்படியாக வளர்த்திருந்தால், அது அதுக்கான முயற்சிகளை அரசியல் முயற்சிகள் எடுத்திருந்தால் பெரும் முன்னேற்றம் மாதிரி போயிருக்கலாம். உலக நாடுகளில் பல உதாரணங்கள் இருக்குது. ஆனால் தென்னிலங்கை அரசாங்கத்தை பொறுத்த தென்னிலங்கை அரசியல் சக்திகள் நிர்வாக சக்திகளை பொறுத்தவரை அவர்கள் பதிமூன்றே நாட்டு பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் மாவட்ட சபையும் அப்படித்தான் சொன்னார்கள். அவர்கள் எல்லாத்தையும் அதுதான் சொல்வார்கள். அதனாலே அவர்களுடைய பிரச்சாரங்கள் அல்ல, நாங்கள் எங்களுக்கு எங்க எங்களிடம் எங்களுக்கு கைவசம் இருக்கிறதை காப்பாற்றினால் வரக்கூடிய பயன்களை எதிர்காலத்தில் அதன் அதனை அடிப்படையாக வச்சு கொண்டு செய்யக்கூடிய முன்னேற்றங்களை பற்றி நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம் என்று நாங்கள் போருக்கு பின்னர் நம்முடைய தமிழ் அரசியல் சமுதாயம் மிகவும் பலவீனமாக இருக்கிறோம்.
பதிமூன்றாம் திருத்தம் என்பது இலங்கையில் இருக்கிற ஒன்பது மாகாணங்களுக்குமானது. அது எப்படி வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழருடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பயன்படுத்தலாம்?
எண்பத்தி மூன்றுக்கு பிறகு இந்தியா என்ற தலையீட்டை அடுத்து அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இறந்து போக ராஜீவ் காந்தி அரசாங்கம் கொழும்போட பேசி எங்களுடைய இந்தியாவில் இருந்த தமிழ் தலைவர்களோட மிதவாத தலைவர்களோட பேசி திம்புல இயக்கங்களோடும் பேசினாலும் கூட அது பிறகு மிதவாத தலைவருடான பேச்சுவார்த்தை மூலம்தான் அந்த உடன்படிக்கை வந்தது. அதனால் அதில் அதில் உள்ள ஏற்பாடுகள் நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் பதிமூன்று கொண்டு போட்டது. ஜேஆர் ஜெயவர்தனாவுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது என்று சொன்னால், வடக்கு கிழக்குக்கு மாத்திரம் அதை கொடுத்திருந்தால், அந்த நேரத்திலே கொடுத்திருந்தால் அது மிகவும் அது நல்ல காரியமாக இருந்திருக்கும். அதோட வடக்கு கிழக்குத்தான் வடக்கு கிழக்குத்தான் அதிகாரப்பரவங்கள் தேவை என்றதுதான் உண்மை. அந்த மக்கள் நான் மாகாண சபைக்கோ சரி தனிநாட்டுக்கோ சரி போராடினவர். ஆனால் அவர்களை என்ன, நான் ஒன்றும் தமிழர்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கவில்லை, நீங்கள் அப்படி ஒன்றும் பயப்படாதீங்க, அவைக்கு கொடுக்குறதா உங்களுக்கும் கொடுக்குறது ரெண்டும் ஒரு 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 அது சந்தர்ப்ப அரசியல். நான் தமிழருக்கு ஒன்றும் பிரத்யே தமிழருக்கு பிரத்யேகமாக கொடுத்துட்டா போல ரெண்டு நினைச்சிருவாரு. இப்போ சிங்களவர் மாநசபை கேட்குறாங்க, தமிழர் மாநசபை கேட்குறாங்க. ஆனால் எங்களுக்கு அதை விட்ட வேற ஒன்றும் இல்லை. அதால் இப்போ எல்லா தமிழ் கட்சிகளுமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் இந்த சிவில் சமூகத்து ஆக்களையும் தவிர மற்றவை அதை முதற்படியாக நடைமுறைப்படுத்த வேணும் மாகாண சபை தேர்தலில் என்றுதான் சொல்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனைன்னா, அது ஜேஆர் ஜெயவர்தனா தமிழர்களுக்கு நான் ஒன்றையும் பிரத்தியமாக கொடுக்கவில்லை என்று காட்டுறதுக்காக தனக்கு தென்னிலங்கையில் கிளம்பக்கூடிய எதிர்ப்பை கட்டுப்படுத்துறதுக்கு. ஆனால் அது கிளம்பினதான் ஏவிபி பெரிய கிளர்ச்சி எல்லாம் செய்து பெரிய கொலைகள் நடந்து பெரிய அது நடந்ததுதான். அவர் அதை ஒரு நாடகமாடினார், நான் தமிழர்களுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை என்று சொல்லி. அது இந்தியா கூட அதை அந்த நேரத்தில் முழுக்களுக்கும் கொடுக்காமல் தடுக்கக்கூடிய ஒரு வல்லமையில இருந்தது இந்தியா. ஏனென்றால் அவர்களும் ஜேஆர் ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி இருந்தால் அப்படி செய்திருப்பது தெரியாது. ராஜீவ்காந்திக்கு ஜேஆர் ஜெயவர்தனாவையும் சமாளிக்கணுமென்ற ஒரு எண்ணத்துக்கு ராஜீவ்காந்தி வந்ததுதான் பல இந்த பதிமூன்றில் உள்ள பல குளறுபடிகளுக்கு காரணம். அவரையும் சமாளிக்க வேணும் என்றது அதால தான். அல்லது வடக்கு கிழக்கு மாத்திரம்தான் மாகாண சபை ரெண்டு விஷயம். அது அது ஓரளவுக்கு ஆரோக்கியமானதாயும் இருந்திருக்கு.
பதிமூன்றாம் திருத்தத்தின் படி மாகாண சபைகளுக்கு இருக்கிற காணி அதிகாரங்களை விட இலங்கை அரசாங்கம் நியமிச்சிருக்கிற அந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு அதிகம் அதிகாரம் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, இது மாகாண சபைக்குரிய காணி அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் அந்த காணி ஆணைக்குழுவின் ஊடாக ஏற்பாடு செய்யணும்ன்றதுதான் சுமந்திரன் மேலே சொன்னதை வச்சுக்கணும். அதை இதை நடைமுறைப்படுத்துறதுக்காகத்தான் அதை கொண்டு வருவாங்க.
யாழ்ப்பாணத்துல கச்சேரியில் இருந்த காணியை பற்றிய பத்திரங்கள் எல்லாத்தையும் ஆவணங்கள் எல்லாத்தையுமே அனுராதபுரம் கொண்டு போனது இந்த சீர்திருத்த ஆணைக்குழு தானே. அவைக்கு இன்னும் அதிகாரம் இருக்கு.
அவங்கள் அரசாங்கங்கள் இப்படித்தானே அவங்களை ஏமாத்துறதுக்கு தானே செய்கிறது. அவங்களை இப்போ இந்த இந்த காணி அபகரிப்புகள், இந்த வணக்கத்தலங்கள் அத்துமீறல்கள் எல்லாம் அரசாங்கம் தெரியாமல் நடக்கிறது. இப்போ வந்து தென்னிலங்கையை பொறுத்தவரை தென்னிலங்கையை பொறுத்தளவில் சிங்கள அரசியல்வாதிகள் இந்த ஆக்கிரமிப்புகளை செய்ய வேண்டியது இல்லை. அரசாங்க அதிகாரிகளே திட்டமிட்டு வடிவாக செய்கிறாங்க. அரசியல்வாதிகள் செய்கிறதை விட அவங்க ஒழுங்காக செய்வாங்க.
மாகாண சபை தேர்தலுக்கான சீர்திருத்தம் செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இதுல என்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டது?
அது என்னென்றால் இந்த மாகாண சபை நடத்தப்படாமல் இருக்கிற காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த மாகாண சபை தேர்தலையும் கலப்பு முறையில் பழைய தொகுதி அடிப்படையிலும் விகிதாசார பிரதிநிதித்துவம் கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்தது. அதை கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்றின பிறகு அந்த இல்லை தொகுதிகள் வழியத்தானே வேணும், இல்லை எண்ணத்துக்காக ஒரு குழுவை போட்டது. அந்த குழு கொடுத்த அறிக்கையை பிரதமர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரதமர் ஏற்றுக்கொள்ளாததால இந்த அந்த சட்டம் அப்படியே மாகாண தேர்தல் இப்போ ஆறு வருஷமா போச்சு நடந்தோடுது. இப்போ இவர் அந்த இடையில சுமந்திரன் கொண்டு வந்து என்னன்னு சொன்னால், பழைய தேர்தல் முறைப்படியே விகிதாசார பிரி இப்போ இருக்கிற விகிதாசார தேர்தல் முறைப்படியே முந்தின போல இந்த தேர்தல் நடத்துகிறா கொண்டு வந்தது. அதனால இந்த தேர்தல் நடத்த முடியாமல் இருக்கிறதுக்கான தடை அதுதான். அதனாலே அதை நீக்கிறதுக்கு தான் இவர் சுமந்திரன் ரணிலோட பேசுறார். ஏன் நீங்க போகல? என்ன காரணம்? இந்த தேர்தலில் மூழ்கி இருக்கிறோம்ன்றது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் விசாரிச்சுன்னா அங்கே ஒரு தரம் மூழ்கினதா தெரியல. எல்லாரும் வீட்டில் தங்களோட வீட்டில் இருக்கிறோம். போய் அவருக்கு அதை உரைக்கத்தக்கதா சொல்லி போட்டு வா, இதுக்குத்தான் நாங்கள் வேறு நிற்கிறோம். அவங்களுடைய பதிமூன்று பதிமூன்று மற்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் தேர்தல் ஏன் அதை சொல்ல முடியல? இந்த பொது வேட்பாளர் என்ற சிந்தனையை பற்றிய பிரச்சனை அவர்கள் இல்லை. இருந்திருந்தால் ஒரு நல்ல ஒரு ஆளை நாங்கள் நல்ல ஒரு வேட்பாளரை எங்களை எடுத்து தமிழ் கட்சிகள் முதல்ல ஜனாதிபதி தேர்தலை பற்றி மு முடிவுக்கு வராட்டி பரவாயில்லை, தமிழ் மக்களுக்கு என்ன தேவைன்றதை பற்றியாவது ஒரு முடிவுக்கு வரும். அது பார்க்க நாங்கள் ஒரு குறியீட்டையே வச்சு கொண்டிருக்கிறோம். அவங்க நீங்களாம் வீடுகளுக்கு போங்க, நாங்கள் ஒரு ஒரு பொல்லை வச்சு கொண்டு தலைவரை நினைச்சு கொண்டு இருக்கிறோம். அது ஒரு காலத்தில் அது ஒரு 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 ஆரோக்கியமான தளத்தில் நோக்கப்பட்ட தமிழ் தேசிய அரசியல். இன்றைக்கு அவர் வரை தாங்கள் தாங்கள் ஒவ்வொரு சுமந்திரனும் நானும் தமிழ் தேசியம் தான் பேசுகின்றேன். ஸோ ஸ்ரீதரனும் தமிழ் தேசியம் தான் பேசுகிறேன். மாவையும் இல்லை இல்லை.